இன்னொரு மாதம் இல்லை, கடந்த நான்கு மாதங்களாக கர்த்தர் நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். நம்மை அவருடைய வார்த்தையை கொண்டு வழிநடத்தி கொண்டிருக்கிறார், பலப்படுத்துகிறார். இந்த நாளிலும் கூட அவருடைய வார்த்தை நம்மை பலப்படுத்தும் என்பதை நான் நான் உறுதியாய் நம்புகிறேன். அவருடைய வார்த்தையை கொண்டு அவருடைய பிள்ளைகளை போஷிக்கிறார், நடத்துகிறார், தாங்குகிறார், ஏந்துகிறார். இந்த மே மாதத்தின் முதல் நாளிலும் கூட கர்த்தர் நம்மை பலப்படுத்தும்படியாக நமக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தையை, வசனத்தை உங்களுக்கு முன்னா முன்பதாக வாசிக்க வாஞ்சிக்கிறேன். நாம் அனைவரும் எடுத்துக்கொள்ளலாம். ரெண்டு நாளாகமத்தின் இருபத்தி ஆறாம் அதிகாரத்தின் மூன்று முதல் ஐந்து வசனங்களை நாம் வாசிக்க கேட்கலாம். ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்தின் மூன்று முதல் ஐந்து வசனங்கள் வரை.
உசியா ராஜாவாகிற போது பதினாறு வயதாயிருந்து ஐம்பத்தி ரெண்டு வருஷம் எருசலேமில் அரசாண்டான். எருசலேம் நகரத்தாளான அவன் தாயின் பெயர் எகோலியாள். அவன் தன் தகப்பனாகிய அமத்சியா செய்தபடியெல்லாம் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்து தேவனுடைய தரிசனங்களில் புத்திமானாயிருந்த சகரியாவின் நாட்களிலே தேவனை தேட மனதாயிருந்தான். அவன் கர்த்தரை தேடின நாட்களில் தேவன் அவன் காரியங்களை வாய்க்க செய்தார்.
ஹல்லேலூயா. வாசிக்க கேட்ட இந்த மூன்றாம் வசனத்தின் முதல் பகுதியை பாருங்க. உசியா ராஜாவாகிற போது பதினாறு வயது வயதாயிருந்தது. ஐம்பத்தி இரண்டு வருஷம் எருசலேம் எருசலேமில் அரசாண்டான். எருசலேம் நகரத்தால நகரத்தாலாகிய அவர் தாயான் தாயாருடைய பெயர் எக்கோலியாள். பதினாறு வயதில், ஒரு வாலிப வயதில் அவன் ராஜாவாய் ராஜ்ய பாரத்திற்கு வருகிறான். ராஜ்ய பாரம் செய்யும்போது அவனுக்கு ஐம்பத்தி இரண்டு வருடங்கள் அவன் அந்த தேசத்தை ஆளும்படி கர்த்தர் அவனுக்கு ஒரு கிருபையை கொடுத்திருக்கிறார். பதினாறு வயதில் அவன் தன்னுடைய தேசத்தினுடைய பட்டணத்தினுடைய ராஜாவாய் மாறினார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதனுடைய ஐந்தாவது வசனம் தான் ரொம்ப முக்கியமான வசனம் பாருங்க. தேவனுடைய தரிசனங்களில் புத்திமானாயிருந்த சகரியாவின் நாட்களிலே தேவனை தேட மனதாயிருந்தான். அவன் கர்த்தரை தேடின நாட்களில் தேவன் அவன் காரியங்களை வாய்க்க செய்தார். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில உங்களுக்கு நான் சொல்லுகிற வார்த்தை, அவன் கர்த்தரை தேடுகிற மனதுடையவனாய் இருந்தான். ஆகவே அவன் காரியங்களில் எல்லாம் கர்த்தர் வாய்க்க செய்தார். இந்த காலை வேளையில அந்த மே மாசத்துல உங்களை பார்த்து சொல்றேன், கர்த்தரை தேடுகிற மனதுடையவர்களுக்கு கர்த்தர் சகல காரியங்களையும் வாய்க்க செய்வார். இந்த காரியம் என்னால் முடியும், இந்த காரியம் நான் செய்தேன் என்பது அல்லவே அல்ல.
இந்த காரியத்துல பாருங்க, இந்த ஐந்தாம் வசனத்துல மிகவும் முக்கியமான காரியம், தேவனுடைய தரிசனங்களில் புத்திமானாய் இருந்த சகரியாவின் நாட்களில் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. சகரியா ஒரு தீர்க்கதரிசி. இந்த தீர்க்கதரிசி உயிரோடு இருக்கும் வரை, இவன் உசியா ராஜாவினிடத்தில் ஐக்கியத்தோடு இருக்கும் வரை, அவன் தேவனிடத்தில், தேவனுடைய தீர்க்க தரிசனங்களில், தேவனுடைய வார்த்தைக்கு நேராய் உசியாவை வழி நடத்தினான். அவன் கர்த்தரை தேட மனதுடையவனாய் இருந்தான். எப்பொழுது? அவனை சுற்றிலும் தேவனுடைய தீர்க்கதரிசிகள் இருக்கும்போது, தீர்க்கதரிசியாகிய சகரியாவின் நாட்களில் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்போ கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் திரும்பும்போது கர்த்தரை தேடுகிற மனதுடையவனாய் இருந்தான். ஆகவே அவனுடைய வாழ்க்கையில் சகல காரியங்களையும் கர்த்தர் வாய்க்க செய்தார். ஹல்லேலூயா. இதுல சில நேரம் கடைசி பகுதிகளில் மட்டும் கர்த்தரை தேடினான், கர்த்தர் அவன் காரியங்களை எல்லாம் வாய்க்க பண்ணான், நல்லதுதான். ஆனால் அதனுடைய முற்பகுதி ரொம்ப ரொம்ப அவசியம், முக்கியமான காரியம். அவன் தீர்க்கதரிசியாகிய சகரியாவின் நாட்களில் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்ப நம்ம சொல்றேன், உங்களை பார்த்து நான் சொல்றேன், நாம் தேவனுடைய பிள்ளைகளின் மத்தியில், தேவனை அறிந்த, தேவனுடைய தேவனை விசுவாசிக்கின்ற ஜனக்கூட்டத்தின் மத்தியில் நாம் காணப்படும் போது, அவருடைய தீர்க்க தரிசனங்களில் புத்தியாய் நடந்து கொண்டிருக்கிற ஜனங்களோடு நாம் இருக்கும்போது கர்த்தரை தேடுகிற மனதுடையவர்களா இருப்போம். நாம் எந்த இடத்துல இருக்கிறோமோ அதற்கேற்ற சிந்தை தான் நம்முடைய வாழ்க்கையில் ஆதிக்கம் செலுத்தும். நான் எந்த இடத்துல இருக்கிறேனோ அதுதான் என்னுடைய சிந்தைகளில் என்ன செய்யும், முழுமையாய் நிரம்பும். அப்போ தீர்க்கதரிசியாகிய சகரியாவின் நாட்களில் இந்த உசியா ராஜா கர்த்தரை தேடுகிற மனதுடையவனாய் இருந்தான். ஆகவே அவனுடைய காரியங்கள் அனைத்தும் கர்த்தர் வாய்க்க செய்தார். ஹல்லேலூயா. ஒருவேளை கர்த்தரை தேடுவதுனா என்ன? பாஸ்டர், நான் கர்த்தரை தேட தான் செய்யறேன், ஒவ்வொரு நாளும் வேத வாசிக்கிறேன். கர்த்தரை தேடுவது என்பது ஒரு சில இடங்களில் போய் அவரை சந்திப்பது அல்ல. அவர் சர்வ வல்லவரா இருக்கிறார், எங்கும் நிறைந்தவரா இருக்கிறார், எல்லாவற்றையும் அறிந்தவரா இருக்கிறார். அப்போ இப்படிப்பட்ட நபரை நாம் தேடுவது என்பது கர்த்தருடைய பிரசன்னத்தை வாஞ்சிப்பது. கர்த்தரை தேடுவதுனா நீங்க சிம்பிளா ஒரு காரியம் எடுத்துக்கலாம், அவருடைய சன்னதியில் நான் காணப்படுவது. அல்ல, கர்த்தருடைய சன்னதியா? கர்த்தர் எங்க இருக்கிறாரு எனக்கு எப்படி பாஸ்டர் தெரியும்? ஹல்லேலூயா. தேவன் பரிசுத்தமானவர். அவர் பரிசுத்தமாய் இருக்கிறபடியால் நீங்களும் பரிசுத்தமாய் இருங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குதுல. எபிரேயர்ல பார்க்கிறோம், பரிசுத்தம் இல்லாமல் கர்த்தரை ஒருவனும் தரிசிப்பதில்லை. அப்போ பரிசுத்தமான இடத்தில் வசிக்கும் வாழும் தேவனை நாம் தேட வேண்டிய இடம் எங்க? பரிசுத்த ஸ்தலத்தில். அந்த பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள நாம் போகணும்னா நீங்களும் நானும் பரிசுத்தமாய் காத்து கொள்ள வேண்டும். இந்த காலை வேளையில், அந்த மே மாதத்தில் நான் சொல்றேன், உங்களை இன்னும் அதிகமாய் பரிசுத்தத்திற்குள் நேராய் நம்மை நடத்தி கொண்டு பரிசுத்த ஸ்தலத்தில் நாம் தேடுவோமே என்றால் அவர் என்ன செய்வாரு? தென்படுவார். இல்ல? ஒரு வசனத்தை கூட உங்களுக்கு இப்ப படிக்கிறேன் பாருங்க.
ஒன்று நாளாகமத்தின் இருபத்தி எட்டாம் அதிகாரத்தின் ஒன்பதாம் வசனத்தை கூட நாம் படிக்கலாம். ஒன்று நாளாகமம் இருபத்தி எட்டு ஒன்பது.
என் குமாரனாகிய சாலமோனே, நீ உன் பிதாவின் தேவனை அறிந்து அவரை உத்தம இருதயத்தோடும் உற்சாக மனதோடும் சேவி. கர்த்தர் எல்லா இருதயங்களையும் ஆராய்ந்து நினைவுகளின் தோற்றங்களை எல்லாம் அறிகிறார். நீ அவரை தேடினால் உனக்கு தென்படுவார். நீ அவரை விட்டுவிட்டால் அவர் உன்னை என்றைக்கும் கைவிட விடுவார்.
ஹல்லேலூயா. இந்த வார்த்தை யாருடைய வார்த்தை? தாவீது தன்னுடைய கடைசி நாட்களில் தான் மரணிக்கப் போகிறேன் என்பதை அறிந்து சாலமோனை இஸ்ர சமஸ்த இஸ்ரவேலுக்கும் ராஜாவாக்குகிறான். அது ராஜாவாக்க அவனை அபிஷேகம் பண்ணப்பட்ட பிற்பாடு தாவீது தன்னுடைய குமாரனாகிய சாலமோனுக்கு சொல்லுகிற ஒரு ஆலோசனை, அவனுடைய வாழ்க்கையில் கடந்து வந்த பாதையில கர்த்தரால் தான் இந்த காரியம் நடந்தது என்பதை அவன் அனுபவ ரீதியாக அவன் அனுபவித்த காரியங்களை தன்னுடைய குமாரனுக்கு அவன் சொல்றான். அவன் என்ன சொல்றான் பாருங்க, என் குமாரனாகிய சாலமோனே, நீ உன் பிதாவின் தேவனை அறிந்து அவரை உத்தம இருதயத்தோடும் உற்சாக மனதோடும் சேவி. ஹல்லேலூயா. முதலாவது சொல்றான், நீ பிதா யாருன்னு என்ன செய்யணும், அறிந்து கொள்ளணும். ஒரு பொருளுடைய வேல்யூ தெரியலனா அதை நாம் தேடுவது அவசியமா இல்லை என்பதை நாம் தீர்மானித்துக் கொள்வோம். நம்மளுடைய ஒரு விலை மதிப்பற்ற ஒரு பொருள் நம்ம கையிலிருந்து க நழுவி போச்சுன்னா நம்ம தேடுவோம். ஆனால் இங்க என்ன சொல்லப்பட்டிருக்காமா, உன் தேவனை அறிந்து, நாம் ஆராதிக்கும் தொழுது கொள்ளுகிற தேவன் யார் என்பதை நாம் அறிந்து கொள்ளோவே அறிந்து கொள்வது அவசியம். அவருடைய மகத்துவத்தை அறிந்து கொள்வது அவசியம். இந்த காலை வேளையில உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன காரியங்கள் இழந்தீங்களோ அதெல்லாம் அதெல்லாம் வேற விஷயம். முதலாவது தேவன் யார் என்பதை நீங்க அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு மாதம். அடுத்தது சொல்றான் பாருங்க, உத்தம இருதயத்தோடும் உற்சாக மனதோடும். உத்தம இருதயம், பர்ஃபெக்ட் ஹார்ட், பர்ஃபெக்ட் ஹார்ட், உத்தம இருதயத்தோடும் உற்சாக மனதோடும். இல்ல, தேவனுடைய சமூகத்துல தேவனை தேடுவது என்னுடைய என்னுடைய கடமையா இருக்கக்கூடாது. இல்ல, கடமைக்காக நான் வேதத்தை படிக்கிறேன், கடமைக்காக நான் ஆலயத்துக்கு போகிறேன், கடமைக்காக நான் உபவாசிக்கிறேன், இது தேவனுடைய விருப்பமே அல்ல. உற்சாக மனதுடையவன். ஹல்லேலூயா. தாவீது அவனுடைய வாழ்க்கையில் சறுக்களை சந்தித்த போதிலும் உயரத்திற்கு சென்றடைந்த போதிலும் அவனால் அல்ல, தேவனே அவனை உயர்த்தினார் என்பதை அவன் அறிந்திருந்தபடியினால் அவனை எக்காலத்திலும் கர்த்தரை விட்டு அவன் பிரியாதபடி தன்னை என்ன செய்தான்? அவன் எப்பொழுதுமே தன்னை காத்து கொண்டது மாத்திரமல்ல, தேடிக்கொண்டே இருக்கிறான்.
தேடிக்கொண்டே இருப்பது என்பது தேவனுடைய சன்னதியில் காணப்படுவது, தேவனுடைய சமூகத்தில் என்னை நிறுத்திக் கொள்வதுதான் தேவனை தேடுவது என்பதனுடைய அர்த்தம். தேவனை தேடுவதுனா எப்படி? நாம் ஒருவேளை நினைக்கிறோம், நான் தேவனை தேடுறதுனா அவர் ஒரு இடங்களில் பிசிக்கலா இல்லை, ஒரு அவர் சர்வ வல்லவர், எங்கும் நிறைந்தவரா இருக்கிறார். அவர் எல்லா இடங்களிலும் அவர் ஆதிக்கம் செலுத்துகிறார். அப்போ அவரை நான் அறியணும்னா எப்படி? நான் என்ன இருக்கிற இடங்களில நான் என்னுடைய தாவீது சொன்னது போல உத்தம இருதயத்தோடும் உற்சாக மனதுனுடன் நான் அவரை தேடினா அவர் எனக்கு தென்படுவார் இல்ல? அப்புறம் அந்த அது அந்த வசனத்தின் கடைசி பகுதியில் கூட சொல்லப்பட்டிருக்கு பாருங்களேன். கர்த்தர் எல்லா இருதயங்களையும் ஆராய்ந்து நினைவுகளையும் தோற்றங்களையும் அறிகிறார். அவரை தேடினால் உனக்கு தென்படுவார், அவரை விட்டு விட்டால் அவர் உன்னை என்றைக்கும் கைவிடுவார். ஹல்லேலூயா. தேடினால் தென்படுவார், விட்டு விட்டால் கைவிட கைவிடுவார். ஹல்லேலூயா. இது கர்த்தருடைய வார்த்தை. இந்த காலை வேளையில உங்களை பார்த்து சொல்றேன், நீங்க தேடி தேடி ஒருவேளை அலுத்து போயிட்டீங்களா? நான் தேடியும் கண்டுபிடிக்கவே முடியலையா? அது வேதத்திற்கு புறம்பான காரியம். வேதம் சொல்கிற தேடுகிறவன் எவனும் கண்டடைவான். நான் தேடுகிறவன் எவனும் கண்டடைவான் என்றா என்னுடைய தேடுதலில் ஏதோ ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை இருக்கு. நான் இன்னும் அதிகமாய் தேடணும். அதிகமாய் தேடுவது, நான் தேவனை தேடுவது என்பது அவருடைய சன்னதியில் நான் என்ன செய்யணும்? காணப்படணும். அவருடைய சமூகத்தில் நான் காணப்படணும். ஒரு பொருளை எங்க எங்க இருக்குன்னு நம்ம தெரிஞ்சிச்சுன்னா அங்கதான் போய் தேடுவோம்ல. நம்ம யாரும் இல்லாத இடத்துல போய் இங்க கிடைக்கவே கிடைக்காது அப்படின்ற இடத்துல போய் நம்ம தேட மாட்டோம். ஒரு ஜவுளி கடையில போயிட்டு, ஒரு துணி கடையில போயிட்டு ப்ரொவிஷனை நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஹல்லேலூயா. அது போலவே தேவன் பரிசுத்தமானவர். அவர் வந்து பரிசுத்தமாய் இருக்கிறபடியால் நாமும் பரிசுத்தமாய் நம்மை காத்து கொண்டு அவரை தேடுவோமே என்றால் அவர் தென்படுவார். தேவனுடைய வார்த்தை இது. இந்த காலை வேளையில உங்களுக்கு சொல்றேன், நீங்க என்னென்ன சூழ்நிலைகளெல்லாம் கர்த்தாவே இந்த சூழ்நிலையில் நீர் எனக்கு தென்பட வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்கிறோம். ஒருவேளை உங்களுடைய குடும்ப உறவுகளில பிரச்சனையா இருக்கலாம், பொருளாதாரத்தின் தேவைகளா இருக்கலாம், சரீர பலவீனங்களா இருக்கலாம், இன்னும் சிந்தையில் ஏற்படுகிற அநேக மாற்றங்கள், குழப்பங்கள், எதிர்காலத்தை குறித்து ஒரு நடுக்கம், பயம் எதா இருந்தாலும் கூட நீங்கள் கர்த்தரை தேடுகிற மாத்திரத்துல அவர் உங்களுக்கு தென்படுவார். ஹல்லேலூயா. அவர் தென்படுகிற இந்த வேளையில கர்த்தர் நான் அவர் சொல்லுகிற காரியம் என்ன என்பதை நான் காது கொடுத்து கேட்கவும் செயல்படுத்துறதுக்குரிய பலனையும் நமக்கு பெற்றுக்கொள்வோமே என்றால் கர்த்தர் எல்லா காரியங்களையும் வாய்க்க செய்வார். ஹல்லேலூயா. அவன் தேடின நாட்களிலே அவன் காரியங்களை எல்லாம் கர்த்தர் வாய்க்க பண்ணினார். இந்த காலை வேளையில சொல்றேன், தேடுகிறத நீங்க ஒருபோதும் நிறுத்தி நிறுத்திடாதீங்க. காலைதோறும் தேடுங்க, இரவுதோறும் தேடுங்க. படுக்கும்போது அவருடைய தேவனுடைய வார்த்தையை சிந்தையில் ஏற்றிக்கொண்டு அவரை நினைத்து கொண்டே படுங்க. கர்த்தர் உங்களுடைய காரியங்கள் அனைத்தையும் அவர் வாய்க்க செய்வார். சரி, தேடுகிற தேடுகிறதை குறித்து இன்னொரு நபர் கூட சொல்லியிருக்கிறார் பாருங்க. எடுத்துக்கொள்வோம். நம்மளுடைய சங்கீதக்காரன் என்ன சொல்றான் அப்படின்னு பார்ப்போம் பாருங்க. சங்கீதம் முப்பத்தி நாலாம் சங்கீதத்தின் நான்கு ஐந்தாம் வசனத்தை கூட நான் படிக்கிறேன்.
நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்திற்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். ஐந்தாவது வசனத்துல, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகம் வெட்கப்பட்டு போனதில்லை. ஹல்லேலூயா. இங்கு சொல்லப்பட்ட காரியம் பாருங்க, என்னவா? நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்திற்கும் நீங்களாக்கி விடுவித்தார். நல்லா கவனமா இந்த இந்த வசனத்தை பாருங்களேன். நான் தேடினேன், தேடினேன்னா நம்ம என்ன செய்ய முடியும்? கண்டுகொள்ள தானே முடியும். ஆனா இங்கு சொல்லப்பட்ட காரியம் என்னது? நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். ஹல்லேலூயா. தேடுகிறவர்களுக்கு அவர் தமது வார்த்தையின் வாயிலாக அவரோடு கூட பேசுகிற தேவனை நாம் ஆராதிக்கிறோம். ஹல்லேலூயா. தேடுகிறோம், ஆனால் அவருடைய வார்த்தையினால் நமக்கு என்ன செய்கிறாரு? பதில் அளிக்கிறார், உத்தரவளிக்கிறார். ஹல்லேலூயா. ஆகவே இந்த காலை வேளையில நான் ஒண்ணு மாத்திரம் உறுதியா உங்களோடு கூட பேச முடியும். கர்த்தரை தேடுகிற பழக்கம் நமக்கு, உங்களுக்கும் எனக்கும் இருந்துச்சுன்னா எல்லா காரியங்களிலும் கர்த்தர் வாய்க்க செய்வார். ஹல்லேலூயா. கர்த்தராலே இது நடந்தது என்பதை நம்ம உறுதி செய்து கொண்டோம் என்றால், ஆகவே தான் சொல்றார் தாவீது அவனுடைய மகனை பார்த்து சொல்றான், நீ தேவனை என்ன செய்யணும்? அறிந்து கொள்ளணும். தேவனை அறிந்து கொள். தேவனை அறிந்து கொண்டால் மாத்திரம்தான் நான் என்ன செய்ய முடியும்? அவருடைய சத்தத்தை கேட்க முடியும், அவருடைய வார்த்தைக்கு செவி சாய்க்க முடியும். அப்ப முதலாவது குவாலிட்டி என்னது? என்னை பரிசுத்தமாய் காத்து கொள்ள வேண்டும். இந்த காலை வேளையில சொல்றேன், எல்லா விதத்திலையும் நம்மை மாசுபடுத்துகிற அநேக காரியங்கள் இந்த உலகத்தில் காணப்படுகிறது. நம்முடைய காட்சிகள், நம்முடைய செவி மூலமாய் வருகிற செய்திகள், என்னை என்னை அசுசிப்படுத்துகிற காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில சந்தித்து கொண்டே இருக்கிறோம்னா, ஒண்ணு மாத்திரம் சொல்றேன், அதை விட்டு உடனடியாய் நாம் என்ன செய்யணும்? ஓடி ஒளிந்து கொள்ளணும். பவுல் தீமோத்தேயுக்கு சொல்றான், ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு இருபத்தி ரெண்டுல, பாலியல் இச்சைக்கு விலகி ஓடு. சில காரியங்களுக்கு நாம் விலகி ஓட கற்றுக்கொள்ளணும். சில காரியங்களை விரட்டி அடிப்பதற்கும் நாம் கற்றுக்கொள்ளணும். பரிசுத்த வாழ்க்கைக்கு நம்மை தயார்படுத்தி கொண்டோம் என்றால் தேவனுடைய சமூகத்தில் நின்று அவரை தேடக்கூடிய பலனை நாம் பெற்றுக்கொள்வோம். தேடுகிற சமயங்களில் அவருடைய வார்த்தை நம் செவிக்கு செவிக்கு கிடைக்கும்படியாகவும், அந்த வார்த்தையின் மூலமாக அவர் எல்லா காரியங்களிலும் நமக்கு நம்ம வாய்க்க செய்யும்படி கர்த்தர் நமக்கு என்ன செய்வார்? அருளுவார். இந்த காலை வேளையில சொல்றேன், அவன் தேடிய நாட்களில் அவன் காரியங்கள் எல்லாம் வாய்க்க செய்தார். ஹல்லேலூயா. இன்னொரு காரியம் பாருங்க, அவனுடைய தகப்பன் அமத்சியா, அவனுடைய அமத்சியாவுடைய பெயரினுடைய பொருள் என்ன? யெகோவா தேவன் என்னை பலப்படுத்தினார். அமத்சியாவுடைய பெயருக்கு பொருள் அதுதான், யெகோவா தேவன் என்னை பலப்படுத்தினார். அவனுடைய தாயாரனுடைய பெயருக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? யெகோவா தேவனால் செயல்படுகிறவள். இந்த இரண்டு பேருக்கும் பிறந்தவன் தான் உசியா. அப்ப சிறு வயதிலிருந்தே தன்னுடைய தகப்பனுடைய சொல்லுக்கு, தகப்பனுடைய செயல் போலவே அவனும் என்ன செய்தானா? கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடந்தான். அவன் கர்த்தருக்கு கர்த்தரை தேடின நாட்களில் தேவன் அவன் காரியங்களை எல்லாம் வாய்க்க செய்தார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதே ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்குது. அவன் என்ன செய்தான்? எப்படி அவனுடைய காரியங்களை வாய்க்க செய்தான்? பெலிஸ்தியர்களை முறியடித்தான். அஸ்தோத்துகளினுடைய காரியங்களை எல்லாம் அவன் என்ன செய்தானா? இடித்து போட்டான். அஸ்தோத்து இடங்களை எல்லாம் அவன் இடித்து போட்டான். அவனுக்கு எதிராய் நிற்பதற்கு யாரும் இல்லை. ஏழாவது வசனத்தை கூட நான் படிக்கலாம் பாருங்க.
பெலிஸ்தியரையும் கூர்பாகாலிலே குடியிருக்கிற அரபியரையும் மெகுனியரையும் வெல்ல தேவன் அவனுக்கு துணை நின்றார்.
ம் ம் ஹல்லேலூயா. பெலிஸ்தியர்களையும் அரேபியர்களையும் வெல்லக்கூடிய அளவுக்கு அவனுக்கு துணிச்சல் உண்டாயிற்று, தைரியம் உண்டாயிற்று, அவனுக்கு பலன் உண்டாயிற்று. காரணம் என்ன தெரியுமா? கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். அவன் தேடிய நாட்களில் கர்த்தர் அவன் காரியங்களை வாய்க்க செய்தார். இந்த காலை வேளையில உங்களுக்கு சொல்றேன், இதை மனதில் வச்சுக்கோங்க. நான் தேடிய நாட்களில் கர்த்தர் என் காரியங்களை எல்லாம் வாய்க்க செய்வார். அவனுக்கு என்னென்ன, அவனுக்கு சத்ருவாய் நின்ற பெலிஸ்தியர்களும் அரேபியர்களும் என்ன செய்தானா? முறியடித்தான். கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். இந்த காலை வேளையில சொல்றேன், கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. உங்களுடைய சத்துருக்களை அவர் விரட்டி அடிப்பதற்கு கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியங்கள் வாய்க்கும்படி அவர் இந்த காலை வேளையில என்னை தேடுகையில் என்னை தேடுகையில் இந்த காரியங்கள் எல்லாம் வாய்க்க செய்வார். ஹல்லேலூயா. தேடுதலை குறித்து நல்லா நீங்க கவனமாக கொள்ளணும். தேடுதல் என்பது ஒரு குறிப்பிட்ட இடம் இல்லை. அவருடைய வார்த்தை, அவரை அவருடைய பரிசுத்த ஸ்தலத்திற்கு நேராக என்னை தகுதிப்படுத்தி கொண்டு நான் அவரிடத்தில் தேடுவேன் என்றால் அவரை தே கர்த்தரை தேடுகிற வேளை அவர் எனக்கு செவி கொடுத்தார். அவர் எனக்கு எனக்கு என்னுடைய வார்த்தை, அவருடைய வார்த்தைகள் எனக்கு விளங்க செய்தார். ஹல்லேலூயா. அடுத்தது பாருங்க, எட்டாவது வசனம் கூட.
அம்மோனியர் உசியாவுக்கு காணிக்கைகளை கொடுத்தார்கள்.
ம் ம்
அவனுடைய கீர்த்தி எகிப்தின் எல்லை மட்டும் எட்டினது.
ஹல்லேலூயா.
அவன் மிகவும் பலன் கொண்டான்.
ஹல்லேலூயா. அவன் தேவன் அவனோடு கூட இருப்பதை அம்மோனியர்கள் அறிந்தார்கள். ஆகவே என்ன செய்யறாங்க? கப்பம் கட்டுறாங்க, அவனுக்கு கிஃப்ட்ஸ் கொடுக்குறாங்க. அவன் இன்னும் அதிகமாய் பலன் கொண்டான். ஹல்லேலூயா. நம்ம ஒரு ஆள் யோசிக்கிறோம், நம்மளுடைய பணம் நமக்கு ஒரு பெரிய பலன், ஒரு அரண், என்னுடைய வேலை என்னுடைய பலன் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா கர்த்தர் அவனோடு கூட இருந்தார் இருக்கிறார் என்பதை அறிந்த அம்மோனியர்கள் என்ன செய்யறாங்க? அவனுக்கு பரிசு பொருளை கொண்டு வராங்க. அவன் இன்னும் அதிகமாய் பலன் கொண்டானா. அடுத்தது சொல்லப்பட்டிருக்குது, அவன் என்ன செய்யறான்? அலங்கங்களையும் கோபுரங்களையும் கட்டி இன்னும் அதிகமாய் பலப்படுத்தினான்.
ஹல்லேலூயா. பலத்தின் மேல் பலன். இந்த காலை வேளையில உங்களுக்கு கிருபையின் மேல் கிருபை வேணுமா? பலத்தின் மேல் பலம் வேணுமா? நான் அவரை தேடுகிற மனதுடையவனாயிருக்கையில் என்னுடைய காரியங்கள் எல்லாம் வாய்க்க பண்ணுவார். ஹல்லேலூயா. கர்த்தரே அதை செய்கிறார். அடுத்தது பாருங்க, அவன் என்ன செய்யறானா, வெள்ளாண்மை பிரியனாவும் இருக்கிறான். பத்தாவது வசனத்துல பாக்குறோம், அவன் அவன் தனக்கு பிரியமான காரியங்களையும் செய்கிறான். நான் எப்பொழுது கர்த்தருக்கு பிரியமாய் நடந்து கொள்கிறேனோ, கர்த்தரை தேடுகிறவனா இருக்கிறோமோ, அந்த சூழ்நிலையில் என்ன செய்கிறாரு கர்த்தர்? என்னுடைய பிரியத்தையும் அவர் என்ன செய்கிறாரு? நிறைவேற்றும்படி எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார். இந்த கால வேளையில உங்களுடைய வாழ்க்கையில அநேக காரியங்களை நான் பிரியப்பட்டு இன்று அது நடைபெறாத சூழ்நிலையில் எனக்கு தள்ளப்பட்டுட்டேனோ அப்படின்னு கூட நீங்க யோசிக்கலாம். ஆனால் ஒன்று மாத்திரம் சொல்றேன், என்னுடைய பிரியத்தை காட்டிலும் நான் தேவனுடைய தேடுதலை, தேவனு தேவனை தேடுவதில் முழுமையாய் என்னை அர்ப்பணித்தவனாய் அர்ப்பணித்தவளாய் நான் கர்த்தரிடத்துல சமூகத்துல காணப்படும் போது எல்லா காரியங்களையும் அவர் வாய்க்க செய்கிறார். அவன் என் அவர் என்னுடைய சத்துருக்களை விரட்டி அடிக்கிறார். அவர் அவருடைய அவர் என்ன தேவன் என்னோடு கூட இருக்கிறார். என்னோடு கூட இருப்பதை என்னுடைய சத்துருக்கள் அறிந்து எனக்கு முன்பதாக என்ன செய்றாங்க? பரிசு பொருட்களை கொண்டு வருகிறாங்க. அவன் தனக்கு பிடித்தது போல அவன் என்ன செய்யறான்? வாய்க்கால்களை வெட்டி அவன் அவன் வந்து விவசாயம் பண்ணுவதற்கு, இல்லை பயிரிடுவதற்கு, அவனுடைய பிரியமான காரியங்களை செய்வதற்கு அந்த அந்த நேரங்களிலும் கூட என்ன செய்யறான்? அவன் அதை ஏதுவாய் மாற்றிக்கொள்கிறான். மாத்திரமல்ல, அவனுக்கு அநேக யுத்த புருஷர்களையும் கூட சம்பாதிக்கிறான். ஹல்லேலூயா. ஒரு பலன். இந்த காலை வேளையில எனக்காக பரிந்து பேசுகிறவர்கள் யாரும் இல்லையே, எனக்காக சப்போர்ட் பண்ணுகிறவங்க யாரும் இல்லையே, இல்லை எனக்கு ஆலோசனை கொடுக்கிறவங்க யாரும் இல்லையேன்னு கூட நீங்க நினைக்கலாம். ஆனால் தேவன் அவனோடு கூட இருந்ததுனால அவன் மூணு லட்சத்தி ஏழு ஏழாயிரத்தி ஐநூறு யுத்த புருஷர்களை அவனோடு கூட இருந்தார்கள். அதன் நிமித்தமாக அவனை சுற்றி இருக்கவங்க எல்லாம் என்ன செய்தாங்க? பயந்தாங்க. ஹல்லேலூயா. ஒன்று மாத்திரம் நான் உறுதியாய் சொல்ல விரும்புகிறேன், நாம் கர்த்தரை நம் கர்த்தர் நம்மை உயரத்திற்கு கொண்டு போகும்போது நாம் ஜாக்கிரதையாக இருக்க கற்று பழகி கொள்ளணும். கர்த்தரை தேடுவதை ஒருபோதும் நம்ம என்ன செய்யக்கூடாது? விட்டுவிடவே கூடாது. கர்த்தர் என்னை இந்த அளவுக்கு உயர வச்சுட்டாரு, இந்த அளவுக்கு என்னை ஆசீர்வச்சிருக்காரு, இது போதும் அப்படின்னு நிறுத்தி கொள்வது அல்ல கிறிஸ்தவ ஜீவியம். நம்ம எப்பொழுது ஸ்டாண்ட் ஸ்டில்லா இருக்கிறோம்னு நினைக்கிறோமோ, எப்பொழுது இது போதும் என்று நினைக்கிறோமோ, கர்த்தரை தேடுகிறது போதும் நம்ம நினைக்கிற இடத்துல நம்முடைய வாழ்க்கையில சரிவுகளை காணப்படலாம். கர்த்தரை தேடுவது என்பது நான் உயரத்திற்கு செல்வது மாத்திரமல்ல, அவரை தினமும் சந்திப்பது. கர்த்தரை தேடுவதனால எனக்கு இந்த மெட்டீரியலிஸ்டிக் பெனிஃபிட்ஸ்க்காக அல்ல, உலகத்தில் சார்ந்த பொருட்களுக்காக அல்ல, கர்த்தரை தேடுவது என்னுடைய இருதயத்தை நம்ம பாடணும்ல, என்னுடைய ஏக்கமாய் மாறணும். ஹல்லேலூயா. அனுதின உணவு உண்பது போல கர்த்தருடைய பிரசன்னத்தை நான் நாடணும். ஹல்லேலூயா. சகரியாவின் நாட்களில் அது அவனுக்கு சாத்தியமாய் இருந்தது. ஆனால் பிற்பாடு அவனுக்கு என்ன நடந்தது பாருங்க. அதே அதிகாரத்தின் பதினாறாம் வசனத்தை கூட நான் வாசிக்கலாம்.
அவன் பலப்பட்ட போது தனக்கு கேடு உண்டாகும் மட்டும் அவனுடைய மனம் மேட்டிமையாகி தன் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாக மீறுதல் செய்து தூபபீடத்தின் மேல் தூபம் காட்ட கர்த்தருடைய ஆலயத்திற்குள் பிரவேசித்தான்.
ஹல்லேலூயா. இதுதான் பெரிய ஒரு ப்ராப்ளம். இது உசியா ராஜாவுக்கு மாத்திரமல்ல, தேவ பிள்ளைகளும் மிகவும் கவனமாய் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம். கர்த்தரை தேடிய சகரியாவின் நாட்களில் அவன் கர்த்தரை தேடுகிற மனதுடையவனாயிருந்தான். அவன் காரியங்கள் எல்லாம் கர்த்தர் வாய்க்க செய்தார். அது அவனுடைய முதல் ஸ்டெப்பா இருந்தது. பதினாறு வயதில் அவன் ஆரம்பித்த தேவனுடைய அந்த ராஜ்ய பாரத்தை அவன் என்ன செய்தான்? கர்த்தருக்கு தே கர்த்தரை தேடுகிற மனதுடையவனாயிருந்தான். ஆனால் பிற்பாடு அவன் சகலவற்றையும் அச்சீவ் பண்ணதுக்கு அப்புறமா, நான் ஒண்ணு சொல்றேன், நாம் தேவன் உங்களை என்னை அழைத்த தேவன் இந்த உலகத்துல நாம் அச்சீவ் பண்ணணும்ன்றது மாத்திரம் அல்ல, அவருக்கு பிள்ளையாய் வாழ, அவருடைய நாமத்தை பறைசாற்ற, அவரை மகிமைப்படுத்த, இதற்காக தான் உங்களையும் என்னையும் கூட அழைத்திருக்கிறார். இந்த உலகத்துல அநேக ஞானவான்கள் இருக்கலாம், அநேக செல்வந்தர்கள் இருக்கலாம், அவர்கள் எல்லாரையும் உதை ஒதுக்கி தள்ளிட்டு உங்களையும் என்னையும் அவர் என்ன செய்திருக்கிறார்? அழைத்திருக்கிறார். இங்கு சொல்லப்பட்ட காரியம் சகரியாவின் நாட்களில். அப்போ சகரியா தன் கூட இருந்தபோது அவனுக்கு சாத்தியமான காரியங்கள், அவன் இல்லாது இருந்த போது அவன் என்ன செய்தானா? மனமேட்டிமை உண்டாம் உண்டாயிற்று. ஒரு கவனமாய் ஒவ்வொரு விசுவாசிகளும் தேவ பிள்ளைகளும் கவனமாய் கருத்தில் கொள்ள வேண்டிய கொள்ள வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? எந்த அளவுக்கு கர்த்தர் என்னை உயர்த்தி சென்றாலும் அவராலே இது நடந்தது, கர்த்தருடைய கரம்தான் இது செய்தது, அவர் என்னோடு கூட இருப்பதினால் இது நடந்தது, கர்த்தரே காரியங்களை வாய்க்க செய்தார் என்ற மனநிலைமை நான் தாழ்வில் இருந்தபோது அல்ல, நான் உயரத்தில் இருக்கும் போதும் கூட நான் எண்ணிக்கொள்ள வேண்டிய காரியம் இது கர்த்தரா கர்த்தரால் உண்டாயிற்று, இந்த காரியம் கர்த்தரால் நடந்தது. இங்க என்ன நடக்குது பாருங்க, பதினாறாம் வசனத்துல, அவன் பலப்பட்ட போது தனக்கு கேடுண்டாக்கு மட்டும், பலப்பட்ட போது. ஹல்லேலூயா. உங்களுடைய வாழ்க்கையில நான் சொல்றேன், எதை நீங்க பல பலமாய் கருதுறீங்க? என்னுடைய பலன் கர்த்தராகிய கிறிஸ்து தான். என்னுடைய பலன், my strength is the Lord. என்னுடைய பலன் கர்த்தர் ஒருவரே. இல்லை, இது என்னுடைய சம்பாத்தியம், இது என்னுடைய காரியம், இதை நான் செய்தேன், அதை நான் செய்தேன் என்பது என்னை மேன்மைப்படுத்திக் கொள்வது அல்லவே அல்ல. இந்த காரியம் எல்லாம் நடந்தது என்னது? கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். இந்த காலை வேளையில சொல்றேன், கர்த்தாவே நீர் என்னோடு இருக்கிறீர் என்பதை மாத்திரம் நான் கருத்தில் கொள்கிறேன். அவன் சொல்றான் பாருங்க, அவனுக்கு மனமேட்டிமையாகி தன் தேவனாகி தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாக மீறுதல் செய்தான். அதற்கப்புறம் நடந்த காரியம் உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த காலை வேளையில ஒண்ணு மாத்திரம் நான் சொல்ல விரும்புகிறேன்.
சகரியாவின் நாட்களில் அவன் கர்த்தரை தேடுகிற மனதுடையவனாயிருந்தான். ஆகவே அவனுடைய காரியங்களை எல்லாம் கர்த்தர் வாய்க்க செய்தார். ஹல்லேலூயா. கர்த்தாவே, எந்த உயரத்திற்கு நீர் என்னை கொண்டு சென்றாலும், எவ்வளவு அதிகமாய் ஆசீர்வாதங்களை வர்த்திக்க செய்தாலும் கூட, ஒன்று மாத்திரம் நான் உறுதியாய் நம்புகிறேன், உம்மாலே காரியங்கள் வாய்க்கு வாய் வாய் வாய்க்கிறது என்பதை அறிந்தவனாய் இந்த காலை வேளையில உங்களுடைய சூழ்நிலைகள் என்னவா இருக்குதோ கர்த்தாவே கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுங்க. அவரை தேடுகிற மனதுடையவனாய் மனதுடையவளாய் என்னை நான் திருப்பிக் கொள்ள உம்முடைய சமூகத்தில் நான் காத்திருக்கிறேன். இந்த மே மாதம் முழுதுமாய் கர்த்தரை தேடுகிற அந்த ஆர்வம், கர்த்தரை தேடுகிற அந்த மனது எனக்கு தாரும் அப்படின்னு சொல்லி நாம் ஜெபிக்க போறோம். கர்த்தரை கர்த்தரை தேடுகிறது அவரை ஏதோ கடமைக்காக அல்ல. நாம் வாசித்த அந்த தாவீது சாலமோனுக்கு சொல்ற அந்த அறிவுரை தான். அவர் யார், கர்த்தர் யார் என்பதை நாம் அறிந்து அவரை என்ன செய்யுமா, உத்தம இருதயத்தோடும் உற்சாக மனதோடும் கூட நான் தேடுவதற்கு எனக்கு பலனை கொடுங்க. ஹல்லேலூயா. ஒரு விசை நாம் கண்களை மூடி இந்த மாதம் முழுதுமாய் கர்த்தாவே, இப்படிப்பட்ட மகனாய் உத்தம இருதயத்தோடும் உற்சாக மனதுடனும் உம்மை தேடுகிற கிருபைகளை எனக்கு தாரும். கண்களை மூடுவோம்.